அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலரது வீட்டில் வந்துட்டு வாஸ்து கோளாறு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் செய்ய முடியாத மாதிரி இருக்கும். அதாவது அந்த வாஸ்து குறைகளை சரி செய்ய முடியாத மாதிரி இருக்கும். ஒன்று அவங்களுக்கு பண வசதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை வீட்டில் அந்த மாற்ற முடியாத மாதிரி அமைப்பாக இருக்கலாம். மாற்றினா ரொம்ப பெரிய செலவாகக்கூடிய அமைப்பாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி வாஸ்து குறை இருக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாஸ்து குறையிலிருந்து உங்களை காப்பாற்றும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சனிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ந்து இந்த பரிகாரம் செய்யணும். சனிக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவிலை 11 மாவிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அதில் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அந்த 11 மாவிலை தோரணம் ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு தலை வாசலில் இந்த மாவிலையை கட்டி விட்டுருங்க. சனிக்கிழமை காலையில் இந்த தோரணம் கட்டணும். இதே மாதிரி ஒரு வாரம் விட்டுட்டு அடுத்த சனிக்கிழமை அந்த காஞ்ச மாவிலையை எடுத்து போட்டுட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒரு தோரணம் கட்டணும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது அந்த வாஸ்து குறை வந்து உங்களை வந்து பாதிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். வாஸ்து குறைகள் கண்டிப்பாக சரியாகும். முழுமையாக சரியாகும்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த வாஸ்து குறையினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து உங்களை பாதிக்காத மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒரு 80% கண்டிப்பாக சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த நல்ல தகவலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனல் தகவல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.